குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான வக்ர சனியினுடைய நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம இன்னைக்கு ஆய்வு பதிவை பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோக்குள்ள பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு சனி ஒரு நல்ல நட்பு கிரகம். ஆனாலும் இப்போ உங்களுக்கு சனி கோச்சாரத்துல ஏழாம் இடமான கண்டகஸ்தானத்திலிருந்து கண்டகச்சனியாக உங்களுக்கு வந்து பலன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த சனி மார்ச் முப்பதாம் தேதி கண்டக சனியா மாறினாரு. இந்த இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு இருக்க போகுது. ஆனா இப்போ வந்து ஒரு சிறு நிகழ்வு ஒன்று, அது வக்ரம் அப்படின்ற ஒரு நிகழ்வு. அந்த வக்ர நிகழ்வு ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். கிட்டத்தட்ட நான்கரை நான்கரை மாதம் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இப்போ இந்த ஜூலை பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது வந்து நாலரை மாசம் கிட்டத்தட்ட நடக்க போகுது. நவம்பர் இருபத்தொன்பது வரைக்கும் இருக்க போகுது. நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் இதனுடைய எஃபெக்ட் இருக்குன்றது எங்களுடைய ஆய்வு. அந்த நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்றதை இன்னைக்கு பதிவுல பார்க்குறோம். வக்ரம் அப்படின்றது ஒரு கிரகம் தன்னுடைய நிலையிலிருந்து வேற நிலைக்கு போறதை வக்ரம்னு சொல்லுவாங்க. வடமொழியில வக்ரம்னா தலைகீழாக மா ஒரு மாறுபட்ட நிலை அப்படின்னு சொல்றதுதான். இப்போ சாதாரண புத்தி ஏன்டா உனக்கு இந்த வக்ர புத்தின்னு சொல்லுவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன்னா வித்தியாசமா யோசிக்கிற அப்படின்னு தப்பு தப்பா யோசிக்கிறதா வக்ர புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இப்போ சாதாரணமா இருக்கிற நிலையிலேருந்து சற்று மாறுபட்ட நிலை வக்ரம். அப்போ சனி வக்ரம் ஆகும்போது, அதுவும் ஏழாம் வீட்டில் சனி வக்ரம் ஆகும்போது கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் கன்னிராசி லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, இந்த சனி வக்ரமாகும்போது குடும்ப வாழ்க்கை, குறிப்பா கணவன் மனைவி உறவுகள். நிறைய பேர்த்துக்கு இந்த டைம்ல கல்யாணம் ஆகும் சார். இந்த நான்கரை மாதத்தில் கல்யாணம் ஆகும் நிறைய பேத்துக்கு. நிறைய கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஆனா அந்த கல்யாணம் ஆகிறத ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா பண்ணலன்னா அது கலாட்டா கல்யாணமா மாறிடும், அல்லது ஒரு நிலை இல்லாத ஒரு திருமண உறவா மாறிடும். அதையும் நீங்க பார்க்கணும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே போல ஏழாம் இடத்தில் சனி கண்டக சனி வக்கரமாகும் போது இதுவரை இந்த இந்த ஒரு மூன்றரை நாலு மாசம், அதாவது ஏப்ரல் மே ஜூன் ஜூலை பாதி வரைக்கும் இந்த ஒரு நூத்து பத்து நாட்கள் வந்துட்டு சனி வந்து எப்படி இருந்தாரோ அதை விட அப்படியே தலைகீழா இருக்க போறார், மாறி இருக்க போறார். எப்படி? சனி பொதுவா ஸ்லோ பிளானட், மந்த கிரகம். மந்த கிரகம்னா என்ன? கூட்டு தொழில் பண்ணி, ஏன்னா ஏழாம் இடம் கூட்டு தொழில், பார்ட்னர். கூட்டு தொழில ரொம்ப மந்தமா இருக்கும், கூட்டு தொழில நஷ்டம் இருக்கும், கூட்டு தொழில ஒரு தொழிலே முன்னாடி போகாது, பேச்சுவார்த்தையோட தான் நிற்கும். ஒருத்தன் கூட ஒரு டையப் போடுறதுக்கு செட் ஆகவே ஆகாது, தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். இதெல்லாம் தான் மந்தம். அப்போ சனி ஏழாம் இடத்துக்கு வந்து கல்யாணம், கல்யாண தாமதம். ஏன்னா இப்ப திடீர்னு நடக்கும்னு சொன்னேன், நடக்க வேண்டிய கல்யாணமே தாமதமாயிட்டு இருந்தது கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு கடந்த நாலு மாசமா. அதனால இப்ப டக்குன்னு நடந்துரும். வக்கர வக்கர கிரகம் என்ன பண்ணும், எது நடக்காம இழுத்துக்கிட்டு இருந்தோ அது டக்குன்னு நடத்த வச்சிடும். புரியுதுங்களா? நிறைய பேர்த்துக்கு இந்த வக்கர சனியினுடைய காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவுகளில் அதிக முக்கியத்துவம், கவனம். இந்த டைம்ல டிவோர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சார் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? இல்லை சார், பிரச்சனையோட ஆல்ரெடி பிரச்சனையா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை இல்லை சார் நல்லா போயிட்டு இருக்கு சார், எந்த குறையும் இல்லை சார், சூப்பரா போயிட்டு இருக்கு சார் அப்படின்றவங்க கவலையப்பட. அப்ப அப்படி இருக்கவங்க என்ன பண்ணணும்? கொஞ்சம் கவனமா மட்டும் இருந்துக்குங்க. ஏதோ சண்டை சச்சரவு வந்தா கூட உடனே பேசி தீர்த்துக்கணும், அவ்வளவுதான். இப்போ சனி வக்கரமான என்ன பண்ணும்? ஆல்ரெடி பிரச்சனையா இருக்கிறது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரும், அவ்வளவுதான். புரியுது இல்லைங்களா? பல பேர்த்துக்கு ஒரு புதிய வாழ்க்கையை ஏற்படுத்துவார் இந்த வக்கரச்சனி. ஆல்ரெடி வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருவார். சனி உங்களுக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்களுக்கு அதிகப்படியாக வரக்கூடியவர். ஐந்து ஆறுனா ஐந்தாம் இடம் பித்ரு, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், இதெல்லாம் வந்துட்டு ஐந்தாம் இடம். குலதேவதா ஸ்தானம், இதெல்லாம் ஐந்தாம் இடம். ஆறாம் இடம் என்ன? ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம். ஓகேங்களா? அப்போ முதல்ல பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாவது ஒரு புது எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் ஏற்படும். ஒன்று விற்க அல்லது வாங்க, அல்லது அதில் ஏதாவது ஷேர் போட, அல்லது அதுக்கு எனக்கும் ச பங்கு இருக்குன்னு உங்கள் சொந்தத்தில் யாராவது ஒருத்தவங்க ஒரு சின்ன இது பண்ண ரகளை கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும். இது முதல்ல. ரெண்டாவது, குலதெய்வத்தினுடைய கனவுல அடிக்கடி குலதெய்வம் வரும். குலதெய்வத்துக்கு ஏதோ குறை இருக்குன்ற மாதிரியே காட்டும். உண்மையிலே குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்யாமல் இருந்தீங்கன்னா இப்போ அதை வந்து கண்டிப்பாக செய்யணும். மூணாவது, உங்களுடைய சொந்த ஊர், அதாவது பூர்வீக ஊருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பூர்வீகத்துல தொழிலோ அல்லது வீதோ ஏதாவது கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுல சில பிரச்சனைகள் வரும். இது மூணாவது. அப்போ இது வந்து இந்த அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்ட. அதே மாதிரி உயர்கல்வி, வெளியூர்லயோ அல்லது வெளிநாட்டிலேயோ ஹையர் எஜுகேஷன் படிக்கிறவங்க கவனமா இருக்கணும். அதுல சில எதிர்பார்க்காத கஷ்டங்கள் வரும். இது வந்து ஐந்தாம் இடம் சார்ந்து. பிள்ளைகள், பிள்ளைகளுடைய வளர்ச்சி, குழந்தைங்க பெரிய பசங்களா இருந்தாலும் சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் அவர்கள் விஷயத்துல சிறு சிறு செலவுகள், எதிர்பாராத சில வருத்தங்கள் ஏற்படும். அடுத்தது ஆறாம் இடம் கடன். கடன் வாங்கக்கூடாது இந்த டைம். இந்த இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு நாள் கடன் புதுசா வாங்கக்கூடாது. நோய், ஆறாம் இடம் வந்து ருணம், ரோகம், சத்ரு. ரோகம்னா நோய். இப்போ ஹெல்த் பிரச்சனை, அதாவது குறிப்பா வயிற்று பகுதி, ஜீரண மண்டலம், இந்த தொப்புளுக்கு சார்ந்த பகுதி, ஓகே, அந்த இடம், அந்த ஜீரண சக்தியில கொஞ்சம் பிரச்சனை வரும். இப்போ நீங்க என்ன பண்ணணும்? நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய எளிமையான உணவுகளை எடுத்துக்கணும். சரிங்களா? நேர நேரத்துக்கு வந்துட்டு இயற்கை உபாதைகளை கரெக்டாக கழிச்சிடணும். அதை வந்து தள்ளி போடுறதோ அடக்கி வைக்கிறதோ பண்ணக்கூடாது. அப்போ ஜீரணத்துல பிரச்சனை வந்துடும். தூக்கத்தை வந்து கெடுக்கக்கூடாது. ஒரு ஒரு ஏழு மணி நேரமாவது மினிமம் தூங்கிடணும் ஒரு நாளைக்கு.
ஸோ கவனம். சிலர்லாம் நைட்லேயே வேலை பார்ப்பாங்க கண்ணு முழிச்சு, அவங்களுக்கு தான் ரொம்ப அஃபெக்ட் ஆகும், பார்த்துக்கோங்க. அடுத்தது சத்ரு, எதிரிகள். ஆல்ரெடி ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, உங்கள் காம்படிட்டரு, வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய உங்கள் சக ஊழியர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் சில எதிர்பாராத தடங்கல்கள், சங்கடங்கள் வரும். அது அந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக, உங்களை பற்றி இல்லாத பொல்லாத போட்டு கொடுக்குறது, நீங்கள் சின்னதாக ஏதோ பண்ணியிருப்பீங்க, அதை ஏதோ பெருசாக இதான மாதிரி கிரியேட் பண்ணுறது கம்பெனியில், அதெல்லாம். தொழில் பண்ணுறீங்களா, காம்படிட்டர்னால பிரச்சனை, இதெல்லாம் வரும். உங்கள் நீங்கள் ரொம்ப நாளாக தொழில் பண்ணிட்டு இருந்த இடத்துல ஒருத்தன் உள்ளே வந்து ரேட்டை கம்மி பண்ணி உங்களை வெறுப்பேற்றுறது, அவங்ககிட்ட நீங்கள் சண்டைக்கு போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துறது, இதெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம், பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. சரிங்களா? இதுதான் உங்களுக்கான அமைப்பு. இப்போ சனியினுடைய பார்வை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சனி உங்களுடைய ராசிக்கு ஏழுல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்பாவுடைய ஆரோக்கியத்துல கவனம். அப்பா இல்லைன்னா தாத்தா, இப்போ அந்த மாதிரி அப்பாவுடைய ஸ்தானம், அப்பாவிட மூத்தவங்க, பெரியப்பா, அந்த மாதிரி ஆண் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், மூத்த ஆண்கள், அவங்களுடைய ஆரோக்கியம். முட்டிக்கால் பகுதி, ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கவங்களா இருந்தீங்கன்னா நீ சம்மந்தப்பட்ட பெயின் அந்த மாதிரி விஷயங்கள் வரலாம், கவனம். அதே மாதிரி சனியினுடைய மூன்றாம் பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு வருதுன்னு சொன்னேன் இல்லையா? உங்க இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தெய்வம் இருக்கு இல்லையா? எப்பயுமே நீங்க இந்த தெய்வத்தை தான் டக்குன்னு கும்பிடுவீங்கன்னு ஒண்ணு இருக்கும்ல, அது இப்போ மாறும். திடீர்னு ஒரு தெய்வத்து மேல இன்ட்ரெஸ்ட் வரும். அது குறிப்பா சனியினுடைய அம்சம் சார்ந்த சாஸ்தா, ஐயப்பன், ஐயனார், பைரவர், காளி, கிருஷ்ணர், இந்த மாதிரி தெய்வங்களா இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் சனியினுடைய அம்சத்துல வர்றவங்க. சரியா? ஓகே. இது சனியினுடைய மூணாம் பார்வை. ஏழாம் பார்வை, சனி ஏழாம் பார்வையாக உங்க ஜென்ம ராசியவே பார்க்கிறாரு. ஆஹ் பதட்டம் கூடாது, வேகமா வண்டி ஓட்டக்கூடாது. தலைப்பகுதிகளில் இந்த கொஞ்சம் உயரமானவங்களா இருந்தால் இடிச்சுக்காம பார்த்துக்குங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஹெல்மெட் போட்டு போங்க. அதே மாதிரி கண்டதையும் யோசிக்காதீங்க. யோசனைகள்ல ரொம்ப சிம்பிளா யோசிங்க. முடிவெடுக்க முடியலையா வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லி அவங்க சொல்ற முடிவெடுங்க. ஏன்னா இப்போ குழப்பங்கள் வரும். இது வந்து சனியினுடைய ஏழாம் பார்வை. அடுத்து சனியினுடைய பத்தாம் பார்வை உங்க நாலாம் இடத்துக்கு விழுது. நாலாம் இடம்ன்றது உங்களுக்கு சுக ஸ்தானம். ஆரோக்கிய விஷயம் நான் சொன்னேன், ஜீரணம் அஜீரணம் இதெல்லாம் பார்த்துக்கணுன்ட்டு. முட்டிக்கால் பகுதி ஆரோக்கியத்துல சிறு சிறு கஷ்டங்கள் வரும். சிலருக்கு மனசுக்குள்ள தேவையற்ற சஞ்சலங்கள் அடிக்கடி வரும், கொஞ்சம் கவனமா இருங்க. அம்மாவுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம். ஏன்னா நாலாம் இடம் மாத்ருகாஸ்தானம், சரிங்களா? ஸோ இதுதான் பத்தாம் இடத்தினுடைய சனியினுடைய பார்வை. கல்வி, கன்னிராசியில இருக்கவங்களுக்கு படிப்புல வந்து இப்போ ஏதாவது ஒரு சுணக்கம் வரும். ஸோ கொஞ்சம் நல்ல கவனமா படிக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆயிடும். பார்த்து படிங்க. அது நீங்க காலேஜ் ஸ்கூல் படித்தாலும் சரி, நீங்க வந்து போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதுதான். ஸோ இதுதான் உங்களுக்கு சனியினுடைய இந்த வக்ர நிலை. சார் இப்போ இதுல வந்து எப்படி சார் நாங்கள் இந்த இந்த மாதிரியான கடுமையான அமைப்புகள்ல இருந்து தற்காத்துக் கொள்வது அப்படின்னா, ஒன்றும் இல்லை சார், ரொம்ப மோசமா இருக்குன்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒன்று பண்ணுங்க.
வராகி அம்பாளை வந்துட்டு ஒவ்வொரு நாளும் இரவு எட்டு மணிக்கு, எட்டு டு ஒம்பது அந்த டைம் இருக்கு இல்லையா, அந்த டைம்ல வராகி அம்பாளை தியானம் பண்ணுங்க. வராகி மாலை ஸ்லோகம் கேளுங்க. வீட்டில் ஒரு பதிவு விளக்கு மாதிரி ஏற்றி வச்சு அந்த விளக்குல அம்பாளை நினைத்து தியானம் பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். சரிங்களா? சரி, இதுதான் உங்களுக்கான பரிகாரம். வராகியை வழிபடுங்க, நிறைய அம்பாளுடைய ஸ்லோகங்களை கேளுங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பயன்படுத்திக்கோங்க. இதில் என்ன நான் சொல்லியிருக்கனோ அதெல்லாம் செய்ய வேணாம்னு சொன்னதை செய்யாதீங்க, அல்லது யோசிச்சு செய்யுங்க. உங்களுக்கு இது ஒத்து போயிருந்தால் கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடு இது இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜாதக சம்பந்தமான கேள்விகளை இந்த கமெண்ட்ஸில் கேட்காதீங்க. ஆன்மீக பதிவு அல்லது இந்த பதிவு சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் பார்த்து தரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.